வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த கால பிள்ளைகள் அவங்க மொபைலில் செலவிடும் நேரம், அவங்க எதை பார்க்குறாங்கங்கிற சில விஷயங்களை கூர்ந்து கவனித்தோம்னா ஆச்சரியமாக இருக்கும். வயநாடுல எப்படி எல்லாம் செத்தாங்கங்கிறத திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது அவங்களோட மனநிலையை எந்த அளவுக்கு பாதிக்குங்கிற எண்ணமே இல்லாமல். இப்போ ஒலிம்பிக் நடந்துகிட்டு இருக்குது. அதை எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட்டாக நைட்டில் உட்காந்து கொஞ்சம் லாங் ஹவர்ஸ் பார்க்குறாங்க ஏன்னா, சில பேர் மட்டும் இந்தியா ஏதாவது மெடல் டேலியில் வந்ததுன்னா அந்த நேரம் பார்க்குறாங்க, மற்ற நேரத்தில் பார்க்குறதில்ல. கடந்த எட்டாம் தேதி நான் ஒரு நைட்டு கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு போல் வால்ட்ங்கிற ஒரு கேமு, ரொம்ப டஃபஸ்ட்டு கேமு, அந்த அத்லட்டிக் ஈவெண்ட்டை மென்ஸோட ஃபைனலாக நான் பார்த்துட்டு இருந்தேன். அது எனக்குள் ஏற்படுத்திய தாக்கம் அதுதான் இன்றைய கற்றுக்கொள்ளும் சப்ஜெக்டாக, அதாவது டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். போல் வால்ட் ஃபைனல் நடந்துகிட்டு இருந்துச்சு. மூணு பேர் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு அஞ்சு மீட்டர்லேருந்து அஞ்சு புள்ளி ஒம்பது அஞ்சு, அதாவது கிட்டத்தட்ட ஆறு மீட்டர் வரைக்கும் தாண்டிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ அங்கே இன்னும் கேம் ஆன்லேயே இருந்தது. அப்போ டுப்ளன்டிஸ்ங்கிறவரும் ஹென்ரிக்ஸ்ங்கிறவரும் கார்லேஸ்ங்கிற அந்த ஒரு மூணு பேர் ஃபைனலாக ஆறு மீட்டர் வச்சு ட்ரை பண்ணாங்க. வழக்கம் போல் டூப்ளிட்டிஸ்ங்கிறவர் கோல்டும், ஏன்னா இவர் தான் ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருந்தார். இன்னும் என்னோடய இளமை காலங்களில் ரஷ்யாவில் ஒருத்தர் இந்த மாதிரி தொடர்ந்து வாங்கிட்டு இருந்தார். அவர் பேர் மறந்து போச்சு எனக்கு. ஏன்னா அவர் போல் வாட்டில் அடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஒலிம்பிக் ஆச்சு. ஸோ அவராக ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் தான் மற்றவங்க வந்தாங்க. அந்த மாதிரி வேர்ல்டு ரெக்கார்டும் அவர் செட் பண்ணிகிட்டே இருப்பார். ஒவ்வொரு சென்டிமீட்டராக இன்க்ரீஸ் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணுவார். அந்த மாதிரி இந்த டுப்ளன்டிஸுங்கிறவர் வந்து ரெகுலராக கோல்டு வாங்குறவர். இந்த தனியும் கோல்டு வாங்கினார். சில்வர் பிரான்ஸ் யாருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டுப்ளன்டிஸுங்கிறவரை தவிர வேறு யாரும் ஆறு மீட்டரை ஜம்ப் பண்ணல. இதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் மேட்ச் நடந்தது. என்னடா இது, மெடல் தான் ஃபிக்ஸ் ஆகிடுச்சே, இன்னும் ஒரு மணி நேரம் ஏன் நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, கோல்டு மெடலை வாங்கிட்டோம் அப்படின்னு எந்த சலனமும் இல்லாமல் ஆறு புள்ளி ஒன்று மீட்டர் ஹைட்டை வச்சு அதுலேயும் டுப்ளிட்டிஸ் ஜம்ப் பண்ணுறார். அப்போவும் எந்த ரியாக்ஷனும் அவர் கொடுக்கல. அதான் நம்ம தான் வந்துட்டோமேனு சொல்லிட்டு இப்படி கையெல்லாம் தூக்கிட்டு ஃப்ளாகெல்லாம் தூக்கிட்டு ஆடுற மாதிரிலாம் எதுவுமே பண்ணல.
ரொம்ப சாதாரணமாக அதை ஜம்ப் பண்ணிவிட்டு ஒரு அந்த கெத்து மட்டும் கண்ணில் இருந்தது, நான் தாண்டா கிங்குங்கிற மாதிரி. சரி, அதோட முடிச்சிடுவார் என்ன பார்த்தா மறுபடியும் ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டர் வச்சு போல் வால்ட்டு வந்து ஜம்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா சிக்ஸ் சிக்ஸ் பாயிண்ட் டூ த்ரீங்கிறது தான் வேர்ல்டு ரெக்கார்டாக இருக்குது இப்போ வரைக்கும். அதை பண்ணினதும் இந்த சேம் டுப்ளன்டிஸ் தான். சரி, இவர் சிக்ஸ் பாயிண்ட் டூ த்ரீ வச்சுருவார் ன்னு பார்த்தா அவர் அதை தாண்டி சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் வச்சு அதை தாண்டறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஃபஸ்ட் அட்டம்ப்ட் பண்ணுறாரு, ஃபவுல் ஆகுது. சரி, அதோட விட்டுட்டு கோல்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க, போய் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிடலாம்னு பார்த்தா இல்லை, மறுபடியும் குதிக்க ரெடி ஆகி விட்டார். அப்போவும் ஃபவுல். ஆஹா, அசிங்கப்படுறாரு, கோல்டை வாங்கிட்டு போகாமல் ரெண்டு ஃபவுல் பண்ணிட்டார். இப்போ மூணாவது அட்டம்ப்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறாரு. மறுபடியும் ஒரு முடிவோட ஒரு தீர்க்கமான உடல் மொழி, பாடி லாங்குவேஜ்னு சொல்லலாம், ஓடி போய் அந்த சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவை கேஷுவலாக தாண்டி குதிச்சிடுறாரு மூணாவது அட்டம்ப்டில். இதுக்கு நடுவில் அவர் செகண்ட் அட்டம்ப்ட்லாம் பண்ணும்போது கையில் ஒரு சின்ன காயம் வேறு. யாரையும் பெரிய பிசியோலாம் கூப்பிடாம, டாக்டர்லாம் கூப்பிடாம அவரே ஒரு பிளாஸ்டர் எடுத்து அதில் ஒட்டிக்கிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு அவர் பாட்டியே அவரோட அடுத்த ஜம்புக்கு ரெடி ஆகிட்டார். இந்த டிப்ளன்டிஸுக்கு இருக்கிற இந்த வைராக்கியம் ஸ்வீடன் நாட்டுக்கு ஒரு கோல்டை மட்டும் வாங்கி கொடுக்கல, பக்கத்தில் கூட நெருங்க முடியாத. ஏன்னா இந்த போல் வால்ட்டு கேமில் பாயிண்ட் பாயிண்ட் ஒன்று பாயிண்ட் ரெண்டு இதெல்லாம் வந்து பெரிய பெரிய விஷயம். இந்த மனுஷன் இவங்களுக்கும் இவருக்கு கீழே சில்வர் மெடல் வாங்கினவங்களுக்கும் பாயிண்ட் த்ரீ ஜீரோ மீட்டர் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒவ்வொரு சென்டிமீட்டருமே இங்கே கவுண்ட். இவர் மீட்டரில் வச்சுருக்கிறார், முப்பது சென்டிமீட்டர் வச்சுருக்காரு. ஸோ இப்போ பக்கத்தில் யாருமே நெருங்க முடியாது. அந்த ஜம்ப்பு கூட, அந்த மூணாவது ஜம்ப்பு அவர் பார்க்கும்போது அந்த உடம்புல எந்த பதற்றமும் இல்லாமல் மைண்டை நிதானமாக வச்சு கண்டிப்பாக என்னால் முடியுங்கிற அந்த முயற்சியையும் அவர் அந்த ஜம்ப் பண்ணும்போது அவரோட பாடியை பார்த்தா ஏதோ தண்ணிக்குள்ளே இருந்து ஒரு டால்ஃபின் ஜம்ப் பண்ணுற மாதிரி அவ்வளோ இது இலகுவாக இருந்தது அந்த ஜம்ப். ஏன்னா நம்ம டென்ஷன் ஆனோம்னா நம்ம பாடி எப்படி முறுக்கிக்கணும்னு உங்களுக்கே தெரியும். கோவமோ இல்லை அவமானமோ இருந்தால் பாடி எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் அவரோட முயற்சி இருந்தது. அதனால தான் அவரால் இந்த மாதிரி ஒரு பெரிய வெற்றி six point two five metre வச்சு மறுபடியும் அவரோட வேர்ல்டு ரெக்கார்டையே அவரே முறியடிக்க முடிஞ்சது. ஸோ இதிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய வாழ்வியல் பாடம் என்ன, ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம்னா அதான் முடிஞ்சு போச்சு எல்லாம் done இட்ங்கிற அந்த மனநிலை நமது வளர்ச்சியை கண்டிப்பாக அங்கேயே சேச்சுரேட்டட் பாயிண்ட் வந்து நின்று போகும். நம்ம தொடர்ந்து வளரணும்னா நம்மளோட முயற்சி இருக்கும் வரை முயற்சி, இருக்கும் வரை முயற்சி, அந்த முயற்சி தான் நம்மளை எல்லாம் செய்ய வைக்கும். அதனால் உங்களை உந்தி தள்ளுறதும் உயரத்துக்கு கொண்டு போகிறதும் உங்களின் முயற்சி, விடாத முயற்சி, நான் இன்னும் என்னால் செய்ய முடியும் என்ற அந்த நம்பிக்கை, அதனால் ஏற்படும் உடல் மொழி, அதனால் ஏற்படும் அந்த ரிசல்ட்டு, இதெல்லாம் தான் மேட்டர். அதனால் உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. ஒரு எக்ஸாம்பிளாக இந்த ஈவெண்ட்டையே நீங்கள் ரெக்கார்ட் பண்ண நிறைய கிடைக்கும். நெட்டில் நோண்டிங்கன்னா எடுத்து இதே காமிச்சு கூட இந்த விஷயங்களை சொல்லலாம். வாழ்க வளமுடன்.